ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம்னு சொல்லிட்டு இந்த மூணு நட்சத்திரமுமே இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே உங்களுக்கு எப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, மாற்றம் என்ன நடந்திருக்கு, இதன் மூலம் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் தொடருமா இல்லை விலகுமா, என்ன மாதிரியான காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடிங்க, இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள்லாம் வந்திருக்கும். அதற்கு வந்துட்டு சரியான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்குமான்னு பார்த்தா கட்டாயம் இருக்காது. ஏன்னா வந்துட்டு இந்த தனுசு ராசிக்காரங்க கிட்ட எவ்வளவு சிறப்பான குணம் இருக்குது தெரியுமா? எந்த ஒரு பொருளையுமே சேமித்து வைக்கிறதுல தேனியை போல் சேமித்து வைப்பாங்க. அதை செலவு செய்யணும்னு வந்தால் ஒட்டகத்தை போல் செலவு செய்யும் குணம் கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்களுக்கு சரியாக தாங்க இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்துட்டு சகதியில் கல்லெறிஞ்சால் அது நம்ம மேலே தான் விழும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களது வாழ்க்கையில் துன்பம் துயரம் தொடருது, என்ன பண்ணலாம் இதுலேருந்து விலக அப்படின்னு பார்த்தா கட்டாயம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு தெரியுமா? தட்சிணாமூர்த்தி தாங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த தனுசு ராசிக்கு மூணு நட்சத்திரத்திற்குமே ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாதம் பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, நாம் இப்போ சொன்னோம் இல்லையா, தனுசு ராசிக்காரங்க குரு பகவானை வழிபட்டால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு. அதே போல் தாங்க ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஏற்ற கடவுள்கள் இருக்காங்க. அவங்கள நாம் வழிபடுவதன் மூலம் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும், நம்மளோட வாழ்க்கையில் இன்பம் நிலைக்கவும் நமக்குரிய கடவுள் உறுதுணையாக இருப்பாங்க. அதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உகந்த கடவுள் என்ன அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே தெய்வீக சிந்தனை கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இவ்வளவு நாள் உங்களது வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் இருந்திருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சோர்ந்து போய் இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட நட்சத்திரநாதன் கேது கேந்திர பலன் பெற்று உங்களோட ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலைய நிலையில் இருக்கிறதுனால உங்களோட ராசிநாதன் குருவின் அஞ்சாம் பார்வையும் அங்கேயே பதியுதுங்க. இதன் மூலம் எவ்வளவு சிறப்பான நாட்கள் அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு நாள் பட்ட து துன்பத்துக்கும் துயரத்திற்கும் பலன் கொடுக்கும் வகையில் ரொம்பவும் சிறப்பான பலன்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் உங்களோட வியாபாரத்தில் எவ்வளவோ தடைகள் தடங்கள் எல்லாமே வந்திருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம தப்பிச்சு முன்னேறி நம்மளோட தொழிலை மேம்படுத்த போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அதற்கேற்ற சிறந்த காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களது வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களது வியாபாரம் சுமூகமாக நடக்கிறதுக்கு குரு பகவான் உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அது எல்லாமே நீங்கள் ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு புதிய ஆற்றலே உங்களுக்கு உருவாகுங்க. எதிர்பார்த்த ஒரு சிலருக்கு வந்துட்டு வேலை செய்யும் இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு வந்து சேரும். புதிய பொறுப்புகளுமே கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குங்க. உங்களது குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். உங்களோட குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புமே வந்து சேரும். ஏன்னா தன குடும்ப ஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் நிலையை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. தம்பதிகளுக்குள் இடையில் இருந்த பிரச்சனை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழில் நல்ல லாபம் பெறும் வகையில் அமையும். உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறந்த காலகட்டங்கள் இனிமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்துட்டு உங்களோட மனதில் எந்த ஒரு தவறான எண்ணங்களுக்குமே இடம் கொடுக்காதீங்க. இது வந்துட்டு பல பிரச்சனைகளில் கொண்டு போய் உங்களை விட்டுரும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால சனி பகவான் எந்த ஒரு செயலையுமே கூடுதல் கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தேவைங்க. மாணவர்கள் எல்லாமே படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆகஸ்ட் மூன்று மற்றும் நாலாம் தேதி வரதுனால அன்றைய தினங்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலையுமே எச்சரிக்கை அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தேவைங்க. அதன் பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா july இருபத்தி ஒன்று, இருபத்தஞ்சு, முப்பது இந்த மூன்று தினங்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் எந்த கடவுளை வணங்கினா உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு பார்த்தா செல்வ கணபதியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையும். விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் உள்ள பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா யார் ஒருத்தருக்குமே வாழ்க்கை வாழ் வாழ்க்கையில் வழிகாட்டியாக திகழக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ரொம்பவும் நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லாங்க. ஏன்னா ருண ருண ரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தாதிபதியான செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாருன்னா அங்கேயே சஞ்சரிக்கும் குரு பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் குரு மங்கள யோகம் உண்டாகி எதிர்பார்த்த முன்னேற்றத்தை எல்லாமே உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாங்க. எதிரிகளால் உங்களுக்கு எவ்வளவோ சங்கடங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்குங்க. அந்த சங்கடங்கள் எல்லாமே பனி போல விலக போகுது. உங்களது திறமை எந்த ஒரு செயலுமே அதிகரித்து காணப்படும். உங்களது போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே பார்த்து மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படும் வகையில் உங்களது செயல்கள் இருக்குங்க. உங்களுக்கே தெரியாத ஒரு சில எப்படி சொல்கிறது, தெரியாத திறமைகள் எல்லாமே வெளிப்பட்டு நீங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அடைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். உங்களது உடல்நிலையில் இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி பாதிப்புகள் குறைந்து காணப்படும். உடல்நிலையில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மேலும் ஏதாவது வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் சஞ்சார நிலையால் உங்களது மனதில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இணக்கமாக இருப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க. நீண்ட நாளாக தொடர்ந்து வந்த தொல்லை தந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. விவசாயிகள் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் மாணவர்கள் கல்வி விஷயத்தில் அக்கறை காட்டுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் நான்கு ஐந்து தினங்கள் வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம், எச்சரிக்கை எந்த ஒரு செயலையுமே கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் july இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, முப்பது இந்த மூன்று தினங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு உங்களது வாழ்வில் ஏற்படும் காரிய தடைகள், மன நிம்மதி இல்லாத நிலைமையை போக்க நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய தெய்வம் பரிகாரமாக எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தா லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை நல்ல வளமுடனும் நலமுடனும் மாற லட்சுமி நரசிம்மர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு விஷயத்திலுமே சின்ன சின்ன முயற்சியில் தடை ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. தாமதமும் தேவையற்ற பிரச்சனையும் உண்டாகுங்கிறதுனால உங்களது வார்த்தைகள்லாம் வந்துட்டு ரொம்பவும் தெளிவாக இருக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது பேசி வீண் பிரச்சனையில் சிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக செய்யுங்க. அதுவும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்துட்டு உங்களோட வேலையில் எதிர்பாராத நெருக்கடி வருங்கிறதுனால உங்களது வேலைகளை அனைத்துமே நீங்கள் சுமூகமாக விட்டு கொடுத்து செல்வது, மற்றவங்களை அனுசரித்து போகிறது, இது எல்லாமே உங்களது வேலை விஷயத்தில் கட்டாயம் தேவைப்படுது. வியாபாரிகளுக்கு சட்ட ரீதியான சில சிக்கல்கள் தோன்றுங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலையுமே ரொம்பவும் கவனமாக செய்கிறது ரொம்பவும் அவசியமாகவே பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் பகவானை சஞ்சாரம் செய்கிறதுனால எல்லாற்றையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு மனதைரியம் அந்த நிலை எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கள் சுலபமாக கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழந்து காணப்படுவாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்களை விலக சென்றுடுவீங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்க நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா சூரிய சூரிய பகவான் தாங்க. சூரிய நமஸ்காரம் டெய்லியுமே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு அதிகாலையில் குளித்து முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நல்ல புதிய முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு தேவைப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா பத்தொன்பது, இருபத்தி எட்டு, முப்பது இந்த மூன்று தினங்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினம் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம், எச்சரிக்கை எந்த ஒரு விஷயத்திலுமே கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. முன்பு சொன்ன மாதிரி தாங்க, தொடர்ந்து சூரிய பகவான் நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் கண்கூட காண முடியும் எவ்வளவு நன்மை பிறக்கும் அப்படிங்கிறத. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இது போல் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கேற்ற பலன்கள், ஆடி மாத பலன், மேலும் வந்துட்டு வருட பலன், சனி பயிற்சி, குரு பயிற்சி என அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்க போகுதுங்கிற முழு தகவலையுமே நம்மள நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.